குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்குவே இதயம் இளைஞர் நலத்துறையினுடைய இயக்குனர் திரு மேக்நாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே என்எஸ்எஸ் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு குணாநிதி அவர்களே தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட் மிஷன் டைரக்டர் சகோதரர் நண்பர் திரு அயன் கார்த்திகேயன் அவர்களே என்எஸ்எஸ் அலுவலர்களே அரசு அதிகாரிகளே தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய என்எஸ்எஸ் மாணவ செல்வங்களே சென்னை பல்கலைக்கழக மாணவ மாணவிகளே வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே பேராசிரியர்களே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் குட் மார்னிங் டு எவ்ரிபடி ஹியர் என்எஸ்எஸ் மாணவர்களுக்கான இந்த ஃபேக்ட் செக்கிங் ஒர்க் ஷாப்பில் இந்த நிறைவு விழாவில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் இந்த சிறப்புக்குறை நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நம்முடைய அதிகாரிகளுக்கும் ஃபேக்ட் செக்கிங் ஃபேக்ட் செக் யூனிட் அவங்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன் உங்களெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு என்னுடைய ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ் எனக்கு ஞாபகம் வருது நான் ஸ்கூல் படிக்கும்பொழுது ரொம்ப ட்ரை பண்ணேன் என்சிசியில் எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு அதுக்கு அப்ளையும் பண்ணேன் ஆனால் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அதன் பிறகு வேறு வழி இல்லாமல் சரி என்சிசியில் அடுத்து என்எஸ்எஸில் சேர்ந்துடலாம் அப்படின்னு நான் என்எஸ்எஸ்ல சேர்ந்தேன் இன்னைக்கு என்எஸ்எஸ் ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறம் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் தலைமையில் அவருடைய வழிகாட்டுதலில் இன்னைக்கு மக்கள் பணியை ஆற்றிக் என்னுடைய இந்த மக்கள் பணிக்கு தொடக்க புள்ளியாக இருந்தது நம்முடைய என்எஸ்எஸ் அப்படின்னு அது மிகையாகாது இன்னைக்கு ஜென்ரேஷன் உங்க வயசுல இருக்க பல பேர் என்டர்டைன்மெண்ட் செலிபிரேஷன் செல்போன் இப்படி போயிட்டு இருக்காங்க ஆனா நீங்க ல சேர்ந்து மக்களுக்காக நாட்டு நல்ல பணிகளை செய்யறீங்க அப்படிப்பட்ட உங்களை அத்தனை பேரையும் எவ்வளவு பாராட்டினாலும் பத்தாது அதனால்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு தனியாக பல மாநிலங்கள் இல்லாத அளவுக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திட்டு இருக்கார் குறிப்பிட்டு சொல்லணும்னா பேரிடர் காலங்களில் உயிரை பணைய வச்சு மக்களை காப்பாத்துற என்எஸ்எஸ் மாணவர்களுக்கான அந்த வருடாந்திர ஊக்கத்தொகை இன்சென்டிவ் கேஷ் பிரைஸ் முன்னாடி ஐம்பது லட்சம் ரூபாய் இருந்தது அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோடி ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார் நம்முடைய முதலமைச்சர் அனைத்து மாணவர்களுக்கும் தெரியும் முன்னெல்லாம் மூன்று வருடங்களுக்கு முன்பு குடியரசு தின பரேட் டெல்லியில் நடக்கும் அதுக்கு ஒவ்வொரு முறையும் தான் போயிட்டு வருவாங்க பல முறை நான் மாணவர்களை சந்திக்கும் போது அவங்க சொல்லுவாங்க சார் மத்த ஸ்டேட்ல வந்துடுறாங்க சார் ட்ரெயின்ல பக்கத்துல டெல்லியில இருந்து டெல்லிக்கு வந்துடுறாங்க நாங்க தமிழ்நாட்டிலேருந்து இருந்து இங்க போறதுக்கு ஒரு மூணு நாள் வரத்துக்கு ஒரு மூணு நாள் ஆறு நாள் டிராவலிங்லயே எங்களுக்கு போயிடுது சார் டயர்ட் பாஸ் எடுத்துட்டு என்னன்னா இனி தமிழ்நாட்டு என்எஸ்எஸ் மாணவர்கள் ட்ரெயின்ல டெல்லிக்கு போக தேவையில்லை அத்தனை பேருக்கும் தனியா ஃப்ளைட்டில் டிக்கெட் போட்டு ரிப்பப்ளிக் டேல அவங்க அத்தனை பேரும் முழு ஸ்ட்ரென்த்தையும் காட்டணும் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் அந்த உத்தரவு போட்டாங்க அதனாலதான் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவுனால்தான் இன்னைக்கு கடந்த சில ஆண்டுகளாக நீங்க பிளைட்ல போய் அந்த ரிப்பப்ளிக் டே பரேட்ல கலந்துகிட்டு மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் செஞ்சுட்டு வரீங்க அதே உங்களுக்கு என்எஸ்எஸ்ல எவ்வளவு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருது ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இந்த இந்த மூன்று நாட்களுக்கும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பயிற்சி மிக மிக முக்கியமானது அப்படின்னு நீங்க புரிஞ்சு இந்த ரெண்டு என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் பேசும்போது அவங்க பேசுன விஷயத்தை வச்சு நீங்க புரிஞ்சிருப்பீங்க சோஷியல் மீடியால இன்னைக்கு பெருகி வர காலம் அனைத்துமே இன்டர்நெட் அனைத்துமே சோசியல் மீடியா ஆயிடுச்சு சமூக வலைதளம் ஆயிடுச்சு அளவுல பொய் செய்திகளும் வதந்திகளும் ஒரு உண்மை சீக்கிரம் அதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஸ்பீடா ஒரு பொய் செய்தி போய் ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி ஃபேக் நியூஸ பரப்புறதே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க யாருன்னு தான் உங்களுக்கு சொல்ல தேவையில்ல பொய் செய்திகள் மூலம் மக்களை குழப்பணும் அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதையே ஒரு நோக்கமாக எடுத்து பொய்கதைகளை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டுக்கிட்டே இருக்காங்க பொய் செய்திகளை எப்படி கையாளும் அப்படின்ற கேள்வி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக உலகம் முழுக்க அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்கு இந்த ரூமர்ஸ்ல ரெண்டு வகை உண்டு ஒன்னு மிஸ்இன்ஃபர்மேஷன் இன்னொன்னு டிஸ்இன்ஃபர்மேஷன் மிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது எந்த உள்நோக்கமும் இல்லாம பரவுகின்ற செய்திகள் ஆனா இந்த டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது திட்டமிட்டு பிளான் பண்ணி ஒரு உள்நோக்கத்தோட பரப்ப விழுகும் அந்த பொய் செய்தி மிஸ் இன்ஃபர்மேஷனை விட டிஸ் மிக மிக ஆபத்தானது குறிப்பா குளோபல் ரிஸ்க் ரிப்போர்ட் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஃபோர் அவங்களுடைய அறிக்கையின்படி உலகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்துகள்ல இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்த டிஸ் தான் இன்னைக்கு இரண்டாவது இருக்க இடத்துல மிஸ் இன்ஃபர்மேஷன் டிஸ் இருக்கலாம் ஆனா இன்னும் ரெண்டு ஆண்டுகள் கழிச்சு இந்த டிஸ் மற்றும் மிஸ் இன்ஃபர்மேஷன் இரண்டும் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய ஆபத்தாக அச்சுறுத்தலாக மக்களுக்கு இருக்க போது போலி செய்திகள் மட்டுமல்ல இன்னைக்கு ஹேட் ஸ்பீச் வெறுப்பு பேச்சும் பெரிய அளவில் மக்களையும் நம்முடைய நாட்டையும் பாதிச்சுட்டு இருக்கு குறிப்பாக சிறுபான்மையின மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்க மே வெறுப்பு பேச்சால ரொம்பவே பாதிக்கப்படுகின்ற சூழல் இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறாங்க இதுக்கு நாட்டில் பல உதாரணங்களை நான் சொல்லலாம் சில வருடங்களுக்கு முன்பு வட பீஃப் சாப்பிட்றாங்க பீஃப் வச்சிருந்தாங்க அப்படின்னு கும்பல் கும்பலாக சேர்ந்து மக்களை அடிக்கிறதெல்லாம் விஷுவல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க வட மாநில தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுறாங்கன்னு சில வருடங்களுக்கு முன்பு அந்த வதந்தியும் பரப்புனாங்க உடனே இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்ன பண்ணாருன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் எல்லாம் வர வச்சு வட மாநில தொழிலாளர்கள் இருக்கிற இடங்களுக்குலாம் அவங்களை அனு அனுப்பிச்சு அரசு சார்பாக அவங்களை கொண்டு போய் காட்டணும் அவங்க எல்லாம் பாதுகாப்பாக இருக்காங்க அவங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சாங்க அவங்க இங்கே சேஃபாக இருக்காங்கன்னு பீகார் அதிகர்கள் உறுதி செஞ்சாங்க அது மட்டும் இல்லை எனக்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நான் நிகழ்ச்சியில் கலந்துகிட்டேன் அந்த நிகழ்ச்சியில் நான் பேசினது பிறப்பால யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் கிடையாது பிறப்பால ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படி ஒன்று இருந்துச்சுன்னா அதை ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு பேசினேன் ஆனா அதையும் திருச்சி நான் ஒரு இனப்படுகொலையை தூண்டி விட்டுட்டேன் ஒரு ஜெனோசைட கலப்பி விட்டுட்டேன் அப்படின்னு மேலேயே பொய் பொய் செய்து பரப்புனாங்க என்னுடைய பேச்சை திரிச்சு நான் சொல்லாத விஷயத்த சொன்னேன்னு ஒரு கும்பல் நாடு முழுக்க அந்த வதந்தியை பரப்புச்சு அதுக்காக என்னுடைய தலையை சீவு கொண்டு வந்தா ஒரு சாமியார் பத்து லட்சம் தரேன் அப்படின்னாரு இன்னொரு சாமியார் அதுக்கு போட்டி போட்டுட்டு உதயநிதி தலையை சீவி கொண்டு வந்தா நான் பத்து லட்சம் இல்லை ஒரு கோடி தரேன் அப்படின்னு என்னுடைய தலைக்கு வில பேசினாங்க உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க நான் சொன்ன மன்னிப்பு கேட்க முடியாது நீ யார வேணா போய் பார்த்துக்கோ எந்த கோட்டுக்கு வேணா போ எந்த வழக்கையும் சந்திக்க நான் தயார் நான் பேசினதுல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொன்னேன் மற்ற மாநிலங்கள் போல தமிழ்நாடு எதையும் உடனே நம்பாது என்பதற்கு இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நீங்க தான் அதற்கு சாட்சி இதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னா இது தந்தை பெரியார் அவர்களால் பண்படுத்தப்பட்ட மண் தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அவர் என்ன சொன்னார் ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும் ஏன் அத நானே சொன்னாலும் அதை நீ நம்பாதன்னு சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தான் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க பொய்யான விஷயத்த கூட சொல்லி இதை நீங்க நம்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா தந்தை பெரியார் அவர்கள் ஒரு பொய்யான விஷயத்த யார் சொன்னாலும் ஏன் அதை நானே சொன்னால் நம்பாதே சொன்ன ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார் உன்னுடைய பகுத்தறிவுக்கும் புத்திக்கும் எது சரின்னு பட்டுதோ அதை மட்டும் நீ ஏத்துக்கோ இல்லைன்னா ஏன் எதுக்குன்னு எதிர்த்து கேள்வி கேள்வின்னு சொன்னார் தந்தை பெரியார் அவர்கள் அந்த வழியில இன்னைக்கு நியூஸை தடுக்கணும்னு அதை பத்தி அவேர்னஸ் மாணவர்களுக்கு ஏற்படுத்தணும்னு நம்முடைய முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அரசு சார்பாக ஒரு டெடிக்கேட்டிங் யூனிட் தொடங்கப்பட்டுச்சு இன்னைக்கு தமிழ்நாடு செயல்படுகின்ற வேகத்தை பார்த்து ஃபேக் நியூஸ் பரப்புற கும்பல் இன்னைக்கு அடைஞ்சிட்டு இருக்காங்க கடந்த ஆண்டுகளை விட சமீப காலமா பரவாயில்ல தமிழ்நாட்டில் குறைஞ்சிட்டு இருக்கு அது அடியோடு நிப்பாட்டப்படணும் அதுக்கு என்னுடைய பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன் ஃபேக் எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் அபிஷியல் இந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு ட்raining கொடுக்கப்பட்டிருக்கு அதோட கண்டினியூேஷன தான் இன்னைக்கு இந்த வொர்க்ஷாப் நடக்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இனிமேல் இனிமே நீங்க Facebook இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் இதெல்லாம் 보면은 அதெல்லாம் பார்த்துட்டு எது ரீல் எது அப்படிங்கறதை நீங்க பார்த்து தெரிஞ்சு யோசிக்கணும் முக்கியமா நீங்க எல்லாரும் fake news-ஐ அந்த வாரியர்ஸா கலத்துற நிக்குறோம் செயல்படணும்னு கேட்டுக்கிறேன் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன் பொய்கள் வீழட்டும் உண்மை ஓங்கட்டும் பொய் செய்தியற்ற சமூகத்தை அமைப்போம் சொல்லு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்